நேரில் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மா விதைகளை வந்து நம்ம விதைக்க போகிறோம். இதை வந்து நேரடியாக நம்ம இன்னைக்கு வந்து தோட்டத்தில் கொண்டு வந்து விதைச்சி இங்கேருந்து நம்ம வந்து சிலர் கேட்டிருக்காங்க மாமரம் நம்மக்கிட்ட, அவங்களுக்கு வந்து நம்ம இலவசமாக வந்து மாங்கன்றுகளை வந்து கொடுக்க போகிறோம். அதற்காக தான் இன்னைக்கு நம்ம எடுத்து வச்ச மா விதைகளை வந்து விதைக்க போகிறோம். வாங்க நம்ம விதைக்கலாம். எடுத்து வச்சிருக்கேன். இதில் எத்தனை மா விதைகள் இருக்குன்னு பார்க்கலாம். எல்லாம் நல்லா முளைக்கிற சில இதெல்லாம் வேர் விட்டே வந்துருச்சு, முளைக்கிற கண்டிஷன்ல இருக்கு. இங்க பாருங்க, நல்லா முளைச்சி வேர் விட்டுருக்கு. இது அப்படியே வச்சீங்கன்னா சீக்கிரம் முளைச்சி வந்துடும். இங்க பாருங்க, எல்லாமே முளைக்கிற நிலைமையில தான் இருக்கு. எல்லாமும் முளைக்கிற நிலைமையில தான் இருக்கு. பாருங்க, பார்த்தீங்கன்னாலே தெரியும், இந்த இடத்துல முளைக்கிறதுக்கு ரெடியா இருக்கு எல்லாமே. சில விதைகள் மட்டும் அப்படி வந்திருக்கு, சில விதைகள் அப்படி வரல. நம்ம எல்லாத்தையும் விதைக்க போகிறோம். இங்க பாருங்க, அடுத்து இது வந்து முளைக்கிற மாதிரி வந்திருக்கு. உள்ள பார்த்தீங்கன்னா தெரியும். இங்க பாருங்க, இது எல்லாமே முளைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கக்கூடிய, தயாராக இருக்கக்கூடிய விதைகள் தான். இந்த மாதிரி 3 விதைகள் இருக்கு. இதெல்லாம் நம்ம மண்ணில் விதைச்சதுக்கப்புறம் முளைக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி விதைகள்லாம் இங்க பாருங்க, எடுத்துடலாம். முளைச்சி வருது பாருங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடத்துல பாருங்க, முளைக்குது பாருங்க, பச்சை கலர்ல இருக்கு, முளைச்சி வருது. இது மாதிரி விதைகளை வந்து தேர்வு செஞ்சீங்கன்னா சீக்கிரமா முளைக்க ஆரம்பிச்சிடும். இது மாதிரி விதைகள் தேர்வு செஞ்சு எத்தனை விதைகள் இருக்குன்னு பார்க்கலாம். 13 மா விதைகள் இருக்கு. இதுல வந்து 13 மா விதைகள் இருக்கு. எல்லாத்தையும் நம்ம விதைக்கல, பாதி எங்க விதைச்சிட்டு பாதி வேற இடத்துல விதைக்கணும். புதைச்சி வச்சா சீக்கிரமா முளைக்கும். இது முளைச்சதுக்கு அப்புறம் நம்ம கொஞ்சம் மாக்கன்றுகளை வந்து நம்ம தோட்டத்துல பயிரிட்டுட்டு மீதி இருக்கிற மாக்கன்றுகளை வெளியில கேட்டிருக்காங்க விதைகளுக்காக மரக்கன்றுகள், அவங்களுக்கு வந்து நம்ம இலவசமா கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கோம். அவங்களுக்கு நம்ம மரக்கன்றுகளை வந்து கொடுக்க போறோம். இது வந்து மாங்காய் நல்லா இனிப்பா இருக்கும். மாமரமும் மாமரம் வளர்ந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா காய்கள் நல்லா பெரிதாகவும் நல்லா இனிப்பாகவும், மாங்காய் இனிப்பாகவும் மாம்பழமும் நல்லா இனிப்பாகவும் இருக்கும். இது பார்க்கறதுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டாக இருக்கும். அதனால தான் இந்த மாமரத்தை வந்து நம்ம பயிரிடுறோம் விதைக்காக. வாங்க இதை நம்ம வந்து விதைக்கலாம். இப்போ பாதியை வந்து நம்ம இங்கே விதைக்க போகிறோம். இப்போ அவங்க அந்த ஓரங்களில் வந்து நம்ம விதைக்கணும். அப்போதான் வந்து நல்லா வந்து முளைச்சி வரும் சீக்கிரத்தில். தண்ணீர் ஓட்டம் இருக்கணும், வெயிலும் படணும். அப்போதான் வந்து நல்லா முளைக்கும். தண்ணீர் ஓட்டம் இருக்குது பாருங்க இந்த இடத்துல. அதனால இந்த இடத்துல நம்ம வந்து கொஞ்சமாக அப்படியே உள்ளே வச்சு அழுத்தி விட்டாலே போதுமானது. இந்த மண்ணை கொஞ்சமாக நோண்டி விட்டுட்டு இதை நம்ம வந்து முளைக்க வைக்க போகிறோம். இது சின்னதாக குச்சி இருந்தால் போதுமானது. சின்னதாக ஒரு தேக்க மர குச்சை வந்து நம்ம எடுத்து வந்தாச்சு. இங்கே பாருங்க, சும்மா சிறிய அளவில் நம்ம பறிச்சுட்டு அதுலேயே வந்து இதை நம்ம வந்து வச்சாலே போதும். கொஞ்சம் தள்ளி தள்ளி வச்சாலே போதும், ரொம்ப தள்ள வேணாம். கொஞ்சம் தள்ளி தள்ளி வச்சாலே போதும். ரொம்ப ஆழத்தில் புதைச்சிடாதீங்க, கொஞ்சம் மேலாப்புலேயே வைங்க. முதல்ல வேர் பாஞ்சிருக்கிற மாங்கன்று இருக்குது, வேர் பாஞ்சிருக்கிற மாங்கன்று இதுன்னு பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க. இதை கொஞ்சம் தண்ணியில் வச்சு நினைச்சிட்டு ஈரப்பதத்துக்காக நம்ம இதை வந்து நடவு பண்ண போகிறோம். வாங்க பண்ணலாம். இதை வந்து இப்படி வச்சுட்டு அப்படியே லைட்டாக மண்ணை தள்ளிடுங்க போதும். ரொம்பலாம் தள்ள வேணாம், அப்படியே வச்சுருங்க. அடுத்து கொஞ்சம் இடைவெளி விட்டாலே போதும். அடுத்த மாக்கன்றுக்குள்ள நம்ம வைக்கலாம். 3 மாக்கன்றுக்குள்ள வச்சாச்சு. அடுத்தது கொஞ்சம் தள்ளி வேற எங்கேயாவது வைக்கலாமான்னு பார்க்கலாம். அந்த பகுதிகளில் கொஞ்சம் 2 வைக்கலாம். இதை வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் தண்ணியை மட்டும் தெளிச்சு விட்டுருங்க. இதில் தண்ணீர் மட்டும் தெளிச்சு விடுங்க. அந்த தண்ணீர் எடுத்து கொஞ்சம் தண்ணி பக்கத்துலேயே இருக்கனால நான் தெளிச்சு விடுறேன். நீங்கள் வீட்டில் வேற எங்கேயாவது வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் போதுமானது. தண்ணீர் ஓட்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம மரக்கன்றுகளோ செடிகளை வைக்கும்போது ஆரம்பத்தில் தண்ணீர் ஊற்றணும். அது உயிர் தண்ணீர்னு சொல்லுவாங்க. அடுத்து இந்த 2 மாங்கொட்டைகளை நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு பக்கத்தில் கொஞ்சம் ஊனி வைக்க போகிறோம். தண்ணீர் ஓட்டமாக இருக்குது பாருங்க. இந்த இடத்துல வச்சு சும்மா அழுத்தி விட்டாலே போதும். இது நல்லா ஈரமாக இருக்கனால வச்சு அழுத்தி விட்டாலே போதுமானது. அழுத்தி விட்டுருங்க. இதுக்கப்புறம் இங்கே ஒரு மாங்கன்று வைக்கிறேன் பாருங்க, வச்சு அழுத்திட்டேன். இந்த தலைகளை கொஞ்சம் பிடுங்கி விட்டுருங்க. அந்த சைடு கொஞ்சம் தண்ணீர் பாய்ச்சிருங்க.
இந்த இடத்துல ஒரு 5 மாக்கன்றுகளை வந்து நம்ம வச்சிருக்கிறோம். இதை எடுத்துட்டு போயிட்டு இன்னொரு 5 மாக்கன்றுகளை வந்து வேற இடத்துல வைக்க போறோம். வாங்க அந்த இடத்துக்கு போகலாம். நம்ம இப்போ வேற இடத்துக்கு வந்தாச்சு. இந்த இடத்துல பாருங்க, தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கு. மோட்ரு ஓடிக்கிட்டு இருக்கு, அதனால ஒரே சவுண்டா இருக்கு. இதை நம்ம லைட்டா கீறி விட்டுட்டு மாங்கொட்டைகளை வரிசையா வச்சிட வேண்டியதுதான். இங்க நம்ம வைக்க வேணாம், ஏன்னா இந்த இடம் ஃபுல்லா எறும்பா இருக்கு. எறும்பா இருக்க இடத்துல வைக்காதீங்க, அது எல்லாத்தையும் அரிச்சிரும். நம்ம வேற இடம் பார்க்கலாம். நம்ம இதே இடத்துல வந்து மறுபடியும் வந்து இதே இடத்துலயே மாங்கொட்டைகள் வந்து முளைக்க வைக்க போறோம். இந்த இடத்துல எறும்பு இருக்கு, ஏன்னா இதை நம்ம முளைச்சதுக்கு அப்புறம் வேற இடத்துக்கு மாற்ற போறோம். அதனால முளைக்கிற வரைக்கும் ஒரு இடத்துல வச்சா போதுமானது. வாங்க இந்த மாங்கொட்டைகள் எல்லாம் முளைக்க வச்சிடலாம். நான் பக்கத்து பக்கத்துல தான் வச்சிருக்கேன். முளைச்சதுக்கு அப்புறம் அதை எடுக்க தான் போறோம். ஒரு 10-15 நாள்ல எடுத்துருவோம். இது வரைக்கும் கொஞ்சம் மண் இருந்தால் போதுமானது. அவ்வளோதாங்க, மாங்கொட்டையில போட்டாச்சு. அதுக்கு தண்ணீர் மட்டும் விட்டால் போதுமானது. நீங்கள் பயிரிடும் பொழுது இதே மாதிரி பயிர் பண்ணுங்க. முளைச்சதுக்கப்புறம் வேற இடத்துக்கு மாற்றுறதுனால இப்படி நான் முளைக்க வைக்கிறேன். நீங்கள் வீட்டில் முளைக்க வைக்கிறீங்கன்னா ஒரு நிரந்தரமான இடத்துல வந்து முளைக்க வைங்க. ஏன்னா நீங்கள் மாற்ற வேண்டியதில்லை, அதுவே முளைச்சி வந்துடும். இந்த நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த நேரில் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.